யூகேல ஸ்காட்லாண்டில் வந்து ஒரு கேர் ஹோமில் வந்து இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர் வந்து மேனேஜராக இருக்கார். அவர் 2018இல் வந்து அங்கே வேலை செஞ்ச 2 கேர் அசிஸ்டண்ட் மாதிரி பெண்களை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலை அப்படின்னு சொன்னால் வேலையை விட்டு தூக்கிறேன்னு சொல்லி மிரட்டி அவர் கொஞ்சம் வேலையில் பண்ணியிருக்காரு. அவங்க கம்ப்ளைண்ட்டு கொடுத்து இப்போ அவருக்கு தண்டனை வந்து 7 வருஷம் வந்து தண்டனை கொடுத்துருக்காங்க. அவர் இந்தியாவை சேர்ந்தவர் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அவமானமாக தான் இருக்குது. இங்கே வந்து அந்த மாதிரி புத்தியில் விடலையா? அது 19 வயசுக்கார ஒரு பெண்ணும், அதுக்கடுத்து 20, 21 வயசுக்கார ஒரு பெண்ணும் சொல்லி சொல்கிறாங்க. மிக கேவலமாக தான் இருக்குது. இங்கே வந்து நல்ல காசு, கொஞ்சம் நல்ல வேலை செஞ்சு காசு கையில் கிடச்சோடனே என்ன வேணால் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம். ஏன்னா சில வேறு நாடுகள்லாம் க்ளோஸ் பண்ணி விட்ருவாங்க. இப்போ இங்கே வந்து அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப தைரியத்தில் பண்ணுறாங்க. இப்போ எந்த மாநிலம், இந்தியாவில் எந்த மாநிலம் அப்படின்னு சொல்லலை, என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம ஒரு பிரிவினையை நம்ம உண்டாக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அவர் எந்த மாநிலங்கிற சொல்ல, இந்தியாவை சார்ந்தவர். அவர் உண்மையிலே மிகப்பெரிய தப்பு தான். இதை மாதிரி வந்து நிறைய இடத்துல நடக்குது. அவர் வந்து வெளியே தெரிஞ்சிட்டாரு, சிலவங்க வெளியே தெரியல. இந்தியாக்காரங்க வந்து வந்தோமா, சம்பாரிச்சோமா, போனோமா, இல்லாட்டி இங்கே செட்டில் ஆனோமான்னு இல்லாமல் விட்டுவிட்டு தேவையில்லாத வேலைகளை வந்து செஞ்சால் இப்படி தான் நடக்கும். இப்போ அவருக்கு வந்து 7 வருஷம் சிறை தண்டனை கொடுத்துட்டாங்க. அப்போ இப்படி நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. உண்மையிலேயே இந்த நியூஸ் எல்லாம் கேட்க போகும்போது வருத்தமாக தான் இருக்குது. சட்டம் இன்னும் கொஞ்சம் கடுமையாக்கி வேறு நாடுகளில் மாதிரி சில பனிஷ்மெண்ட் கொடுத்தா கரெக்டாயிரும் அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து.